வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagarலேருந்து Sathyanesan. இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு செவன் டு எயிட்டுக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் போட்டிருந்தாங்க. நான் எப்பயுமே வந்து ஒர்க்கு முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே ஃப்ரீ ஆயிடுவேன். ஏழு டு எட்டுக்குள்ளே ஃப்ரீ ஆயிடுவேன். நிறையா சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து நான் டைம் கொடுத்துருக்கிறது வந்து ஈவினிங் ஏழு டு பத்துக்குள்ளே கூப்பிடுங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒர்க்கு முடிஞ்சு வர்றதுக்கு, வீட்டுக்கு வர்றதுக்கு இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்தேன். ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் பஸ்ஸில் வந்ததுனால யார்கிட்டையும் பேச முடியல. ஒரு சிலருக்கு ஃபோன் போட்டாங்க, நான் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். அதனால் யாரும் தவறாக எண்ணி விட வேணாம். ஒரு சில நேரங்கள் இப்படி தான் கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துச்சுன்னா ஃபோன் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. பஸ்ஸில் வரும்போது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் இன்றைக்கி பேச முடியாதவர்கள் ஒன்றும் சோர்ந்து போக வேண்டாம். நாளைக்கு கூப்பிடுங்க. டெய்லி அந்த மாதிரி பிஸியாக இருக்காது. நாளைக்கு ஈவினிங் கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டெல்லாம் க்ளியர் பண்ணிடுவோம். சரியா? ஓகே. இன்றைக்கி ஒரு சில ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்த்துடலாம். ஏன்னா தினமும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ, ஒரு ஃபுல் வீடியோ, ஒரு வீடியோ போடணும்னு என்னுடைய விருப்பம் தினமும் நம்முடைய சேனலில். இன்றைக்கி ஒரு சில விவரங்கள், தினமும் ஒரு டிப்ஸு நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த விலையில் வாங்குகிற சிமெண்ட் வந்து அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை குறித்து ஒரு சிறிய பதிவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த குறைந்த விலையில் கிடைக்கிற சிமெண்டை வந்து அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை குறித்து பார்ப்போம். சிமெண்ட் வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஓபிசி, பிபிசி, காங்கிரீட்டுக்குன்னே தனியாக ஒரு சிமெண்ட் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்குன்னு ஒரு சில சிமெண்ட்டுகள் தயாரி பண்ணுறாங்க. அடுத்து நார்மலாக பயன்படுத்துகிற சிமெண்ட் இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற சிமெண்ட் வந்து பிபிசி சிமெண்ட்டு. சரி, ஓகே. இப்போ நான் சொல்கிறது வந்து குறைந்த விலையில் கிடைக்கிற சிமெண்ட்டு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் நம்ம ஒர்க்குக்கு போகும்போது நான் வந்து டோட்டல் கான்ட்ராக்டாவோ லேபர் கான்ட்ராக்டாவோ சொல்லியிருந்தால் என்ன சிமெண்ட்டு வேணும்னு சொல்லி கேட்பாங்க. கஸ்டமர் கேட்பாங்க. நான் வந்து சொல்லுவேன் இந்த சிமெண்ட் வேணும்னு சொல்லுவேன். ஒரு மூணு நாலு பிராண்டு சொல்லி இந்த சிமெண்ட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவேன். அப்போ ஒரு சில இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இந்த சிமெண்ட் இல்லை, இந்த சிமெண்ட் தான் இங்கே கிடைக்கும். அதாவது குறைந்தது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வலிமை சிமெண்ட் இருக்குது, மாருதி சிமெண்ட் இருக்குது, விஜய் சிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து எப்பயுமே அந்த முன்னணியில் இருக்கிற பிராண்டு உள்ள சிமெண்ட்டு தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அல்ட்ராடெக்கு, சங்கரு, டால்மியா, செட்டிநாடு போன்ற சிமெண்ட்டுகள் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அப்போ ஒரு சில சிமெண்ட் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், அந்த சிமெண்ட் பயன்படுத்தலாமா, இதனால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் என்ன அப்படின்னா வாங்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு மூடை சிமெண்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி தட்டு மணல் போடுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பிராண்டான சிமெண்ட் வாங்கினீங்கன்னா முப்பது தட்டு கூட போடலாம், தப்பே கிடையாது. முப்பது தட்டு கூட போட்டாலும் அந்த உறுதித்தன்மையை வந்து இழக்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் குறைஞ்ச விலை சிமெண்ட்டை வாங்கி நீங்கள் என்ன செய்ய முடியாது, எக்ஸ்ட்ரா போட முடியாது. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீங்கள் ரேட்டு கம்மியான சிமெண்ட் வாங்குறீங்கன்னா நார்மலாக போடுறத விட இப்போ ஒரு பத்து தட்டு மணல் போடுறீங்கன்னா, நீங்கள் குறைந்த விலை சிமெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா எட்டு தட்டு போடுங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். அப்போ எல்லாம் நம்ம கணக்கு பார்க்கும்போது ஒரு நா ஒரு மூடைக்கு ஒரு நாற்பது ரூபா அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிராண்டான சிமெண்ட்டு நாற்பது ரூபா அதிகம், இது வந்து நாற்பது ரூபா கம்மி. அப்போனா இந்த நாற்பது ரூபா அதிகமான சிமெண்ட்டில் வந்து ஒரு நாலு தட்டு மண் எக்ஸ்ட்ரா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை. ஆனால் குறைந்த விலையில் உள்ள வாங்கின சிமெண்ட்டை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா மணல் என்ன செய்ய முடியாது, சேர்க்க முடியாது. நார்மலாக மற்ற பிராண்டு சிமெண்ட்டுக்கு சேர்க்க வேண்டிய மணலையுமே சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்து. நீங்கள் எப்படி பயன்படுத்தினாலும் சரி, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து வேறு சிமெண்ட்டு, நான் சொல்கிற சிமெண்ட்டை வாங்கி கொடுத்தாங்கன்னா அது எப்பயும் போல் அந்த ரேஷியோ கரெக்டாக போடுவோம். கொஞ்சம் நார்மலான சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு தட்டு ரெண்டு தட்டு மண்ணை என்ன செஞ்சிருவோம், குறைச்சிருவோம். அப்போ தான் வந்து அந்த க்யூரிங் பண்ணும்போது உதிராமல் இருக்கும். நமக்கு வந்து எப்படின்னா சிமெண்ட் வந்து செட் ஆகணும். ஒரு சில சிமெண்ட் பாருங்கள், செட் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஒரு சில சிமெண்ட்டு குயிக்காக செட் ஆகும். இந்த குயிக்காக செட் ஆகக்கூடிய சிமெண்ட்டு தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். லேட்டாக செட் ஆகிற சிமெண்ட்டு நமக்கு தேவை கிடையாது. அதுக்கு நம்ம சுண்ணாம்பு வச்சு என்ன செஞ்சுட்டு போயிடலாம், வேலை பார்த்துட்டு போயிடலாம். அதனால் ஒரு கட்டிடம் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருப்பதற்கு ரெண்டு விஷயம், ஒன்று வந்து சிமெண்ட்டு, இன்னொன்று வாட்டர். இந்த ரெண்டு விஷயந்தான். சிமெண்ட்டு வந்து தரமான சிமெண்ட்டு போட்டு நம்ம இது பண்ணால் தான் கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை காட்டிலும் முக்கியமானது தண்ணீர் மிக மிக அவசியம். தண்ணீர் இருந்தால் தான் நம்ம எவ்வளோ பெரிய சிமெண்ட் வச்சு கட்டியிருந்தாலும் அந்த வாட்டர் க்யூரிங் நம்ம சரியாக கொடுக்கலன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த நாளிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் ரேட்டு கம்மியாக வாங்குகிற சிமெண்ட்டு வாங்கி பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் மணலை வந்து ஒரு ரெண்டு தட்டு மண் மூணு தட்டு மண் என்ன செய்யுங்க, குறைச்சி போடுங்க. காங்கிரீட்டுக்காக இருந்தாலும் சரி, பூச்சி வேலைக்காக இருந்தாலும் சரி, கட்டிட வேலைக்காக இருந்தாலும் சரி, அப்படி கம்மியாக போட்டிங்கன்னா அந்த ஈக்குவலை வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி பேச முடியாதவர்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஏன் ஒரு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் பேச மாட்டேங்கிறாரு சொல்லி ஒன்றும் வருத்தப்பட வேணாம். வந்ததே லேட்டு. அதனால் நாளைக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஒரு எயிட் எட்டு மணிக்கு மேலே கூப்பிடுங்க, கண்டிப்பாக நம்ம பேசலாம். வேறு டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். Okay, bye, see you.